தேத்தலான்னு இருந்தா எவனும் சிக்க மாட்டேங்கான்.
ஆறு மாசம் தாண்டா அவரு இந்த ரோட்டு போட்டு அதுக்குள்ள குண்டு குழியுமா இருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துக்கு எப்படி வண்டி ஓட்ட போறோமா தெரியல.
அப்பா மாட்டினாதான் ஒரு பம்பரக்கத்தை மந்தியா. வா தம்பி வா, வண்டிய நிறுத்து.
ஐயா விடுங்க ஐயா, நான் அர்ஜென்ட் ஆபீஸ் போனேன் ஐயா.
தம்பி லைசன்ஸ் இருக்கா? லைசன்ஸ் எது?
ஐயா என்னங்க licence, R C book, Aadhaar card.
டேய் ஆமா, உனக்கு எட்டு போத தெரியுமா?
சார் எனக்கு எட்டோ போட்டேன், ஏழாயிரம் போட்டேன் சார். உங்களுக்கு என்ன வேணும் சார்?
அப்படியா, நீ எல்லாமே வச்சிருக்கியா? இந்த வண்டிக்கு லைசன்ஸ் கேட்டது ஏன் தப்பு தான். வேற வழியே இல்ல, இவங்க கிட்ட இருந்து ஏதாச்சும் ஆட்டிய போட்டே ஆகணும்.
ஏய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஆ, ஏன்டா ஓவர் ஸ்பீட்ல வந்த?
சார் இந்த ரோட்டு பாத்தீங்களா? சார் சார் இங்க பாருங்க, குண்டு குழியுமா இருக்கு சார். சார் இங்க பாத்தீங்களா சார், நாட்டே நடலாம்.
அதெல்லாம் தெரியாது, நீ ஓவர் ஸ்பீட்ல வந்த. ஃபைன் இங்கே கட்டுறியா இல்லைன்னா கோர்ட்ல போய் கட்டுறியா? இங்கே கட்டினா ஐநூறு ரூபாய் ஆகும், கோர்ட்டு போனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் ஆகும். எது வசதி?
எல்லாம் என்னோட நேரம் இங்கே கட்டி என்ன படிங்க.
டேய், ஒரு அதிகாரி எப்படி டீல் பண்ணணும்னு தெரியாது, காசை தூக்கி போடுற.
கவர்மெண்ட் தான் சம்பளம் வாங்குனீங்களா? அப்ப எதுக்கு யூனிஃபார்ம் போட்டு பிச்சை எடுக்கிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி
மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டு வெளியே எல்லாத்தையும் பேசிட்ட. தம்பி, உன் மாசம் சம்பளம் எவ்வளவுப்பா?
ஐம்பதாயிரம் சார்.
என்னை விட அதிகமா சம்பாதிக்கங்கிற திமிரா உனக்கு?
உனக்கு எத்தனை பிள்ளைங்க? அவங்க எங்க படிக்கிறாங்க?
சார் எங்க பசங்கன்னா பெரிய சிபிஎஸ் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சார்.
தம்பி, நீ வாங்குற சம்பளத்துல பாதி கூட நான் வாங்குறது இல்ல. எனக்கும் குடும்பம் இருக்கு. என் குழந்தைகளும் பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. கவர்மெண்ட் எனக்கு நல்ல சம்பளம் கொடுத்தா நான் எதுக்கு உங்ககிட்ட பிச்சை எடுக்க போறேன்? இப்போ இருக்கிற கவர்மெண்ட் நம்மளை பத்தி எங்க யோசிக்கிறாங்க? அவங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கவே நேரம் இல்லை, நம்மளை பத்தி எல்லாம் எங்க யோசிக்க போறாங்க? தம்பி, இந்த ரோதை பாரு. இந்த ரோதை இப்போதானே போட்டாங்க. ஒரு மலையை கூட தாக்கு பிடிக்கவே முடியல, ஃபுல்லா டேமேஜ் ஆயிடுச்சு.
என்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஆட்சி அமையுதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுல விடிவு காலம் பிறக்கும். அடுத்த வாரம் வர்ற எலெக்ஷனுக்காச்சு ஒரு நல்ல தலைவனை தேர்ந்து ஓட்டு போடணும்.
தமிழகத்தில் தேர்தல் தேதி நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சியினரும் தங்கள் தேர்தல் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி மூலை முடுக்குகளில்.